Hi hi. என்ன அணமேடுங்களா இது?
ஆமாங்க.
இது எவ்வளோ நாளாக தண்ணி வந்துட்டு இருக்கு?
இப்போ ஒரு வாரமாக வந்துட்டு இருக்கு.
ஒரு வாரங்களா? எங்கேருந்து வருது? ஏற்காடு தண்ணிங்களா இல்லை ஏற்காடு இல்லை இப்போ உபரி நீர் வந்துட்டு இருக்குது அப்படின்னாங்க.
ஏற்காடு தண்ணி தான். ஏற்காட்டு மழை பெஞ்சா இங்கே வரும்.
ஓ அப்படிங்களா? ஓ பாருங்க தண்ணி சும்மா அப்படி போயிட்டு இருக்குன்ட்டு.
ப்ரோ வீக்கெண்டுக்கு இங்கே வந்தால் நல்லா இருக்கும்.
வீக்கெண்டுக்குங்களா?
வீக்கெண்டுக்கு சண்டே ஆனால் இங்கே இருக்க லோக்கல்
இப்போ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போய் என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம ஏற்காடு இந்த மாதிரி போகிறதுக்கு இங்கே, அதாவது தாரமங்கலம் சரௌண்டிங்கிறீங்க இங்கே வரலாம்.
இங்கே இருக்க லோக்கல் ஆமாம் நல்லா நிறைய.
ஆ
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக தாரமங்கலம் சேலத்துலேருந்து கூட வந்திருக்காங்க, வராங்க.
ஸோ காய்ஸ் அங்கே பாருங்க, சும்மா தரமாலாம் என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டுருக்குறாங்க. ஸோ மக்களே, நம்ம நண்பர்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் மேலே ஏறி தான் போகிறாங்க.
யூடியூப்ல வருதா? நம்ம நம்ம யூடியூப்ல வருமா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, சேலம் செல்வாண்ணா, கண்டிப்பாக வருண்ணா.
கண்டிப்பா வரும்ல? ஆ ரைட். என்ன பேரு?
Salem Selva.
Salem.
Salem Selva.
Hi guys, welcome back to our channel Salem Selva. இன்றைக்கி எங்கே இருக்குன்னா மக்களே, சேலம் தாரமங்கலம் வந்து பார்த்திங்கன்னா அணமேட்டில் தான் இருக்கிறோம். இங்கே ஏரியெல்லாம் நம்பி அந்த நல்லா ஃபால்ஸ் மாதிரி ஊற்றிட்டு இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகே, நம்ம இங்கே வரலாம் அப்படின்னு வந்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ வண்டி இருக்குது. இன்றைக்கி வந்து வீக்கெண்டு.
ஹாய் ஹாய். என்ன அணமேடுங்களா இது?
ஆமாங்க.
இது எவ்வளோ நாளாக தண்ணி வந்துட்டு இருக்கு?
இப்போ ஒரு வாரமாக வந்துட்டு இருக்கு.
ஒரு வாரங்களா? எங்கேருந்து வருது? ஏற்காடு தண்ணிங்களா இல்லை ஏற்காடு இல்லை இப்போ உபரி நீர் வந்துட்டு இருக்குது அப்படின்னாங்க.
ஏற்காடு தண்ணி தான். ஏற்காட்டு மழை பெஞ்சா இங்கே வரும்.
ஓ அப்படிங்களா? நீங்கள் லோக்கலுங்களா?
ஆமாம், இங்கே அங்கே தான் ஒரு கிலோமீட்டர் தான் வீடு.
அப்போ சண்டே ஆனால் வந்து சரியான என்ஜாய்மெண்ட் தான் இனிமேல்.
ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட் தான்.
இது மேலே எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வருங்களா?
ஒரு மாதம் வரும்.
ஒரு மாதம் தீபாவளி தான் மழை பெஞ்சு தண்ணி வந்துட்டே இருந்துச்சுன்னா வந்துகிட்டே இருக்கும்.
ஒரு மாதம் வரைக்கும்.
சரி சரிங்க. நீங்கள் காலையிலேருந்து வந்தீங்களா இல்லை இப்போ தான் வரீங்களா?
நான் இப்போ தான் வந்தேன்.
இப்போ தான் வரீங்களா?
வெயில் அதிகமாக இருக்குதா?
அப்படிங்களா? சரி ரைட் ரைட்டு. இப்போ நாமளாக தான் இப்போ அங்கேருந்து தான் வந்துட்டு இருக்கிறோம். சரி போகலாங்களா அப்படியே?
நல்லா இருக்கு, வாங்க.
ஓகே ஓகே,
சரி வாங்க அப்படியே போகலாம்.
சோழபுரத்துக்கு வந்துக்கிறோம்.
இப்போ நம்ம வந்து தண்ணியில் போகலாமா ஜி?
ஆ போகலாம்.
தண்ணியிலே போகலாம், நல்லாயிருக்கும்.
நேர்லேயும் அந்த அந்த வழியிலையும் இருக்கு, ரெண்டு வழியும் இருக்கு.
ஓ இப்போ அந்த வழியாகவும் போகலாம்.
ம்
இதில் போய் அந்த கரமாலையும் போகலாம்.
அதில் போனால் நீங்கள் மேலே போகலாம். அதில் போனால் கீழே தண்ணி வருது, கீழே அருமையாக
ஆ
லேடிஸ்லாம் போகிறதா இருந்தால் அந்த இடம் சேஃபாக இருக்கும்.
இருக்கும்.
இதுல வியூ நல்லா இருக்கும் ப்ரோ. இதுலயே போங்க. இதுல
மக்களே இங்கே பாருங்க, இப்போ நம்ம வந்து தாரமங்கலம் அணமேட்டில் தான் இருக்கிறோம். ஸோ இங்கே வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு ரெண்டு பேர் பார்த்தாங்க. சரி வாங்க ப்ரோ அப்படின்னு நாங்களும் கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னாங்க. நமக்கு ஆக்சுவலாக அந்த இடம் தெரியாது. இல்லை மீன்லாம் இருக்காதாங்க ப்ரோ?
இருக்கும் ப்ரோ, மேலே தான் இருக்கும். இங்க இங்க இருக்காது, மேலே இருக்கும்.
மே ஆ ஆனால் ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி வந்துச்சுங்களா?
ஆ வந்துச்சு. இங்கே தான் மீன் பிடிப்பாங்க.
ஆ
இங்க இங்க அங்கே போவோம், மேலே தான் மேலே இருக்கும் நிறைய மீன்.
இந்த பேராண்மை படம் பார்த்துக்கிறீங்களா?
இப்போ ஆக்சுவலாக என்ன ப்ரோ?
பேராண்மை படம், அதில் சுசீலா வந்து நடுவில் போய் உழுவாங்க, அந்த இடம் இது.
ஆமாம்.
துப்பாக்கி சுடுவாங்க தண்ணி.
ஓ, ஷூட்டிங் ஸ்பாட்டுங்களா இது?
ஆ அதான் அதான். ஆ அதே தான் அதே தான்.
ஸோ மக்களே பாருங்கள், தண்ணி எப்படி போயிட்டுருக்கு. ஸோ எல்லாம் இதில் தான் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க.
கேள்வி கேட்குறீங்க சொல்லலாம்.
ஏடா
கேள்வி கேட்குங்க, நில்லுங்கடா.
ஏதோ எங்க ப்ரோ எங்க விட்டு போறீங்க?
பாருங்க, தண்ணி சும்மா எப்படி போயிட்டு இருக்குன்ட்டு.
இருங்க இருங்க இருங்க, ஏதோ பேசுங்க.
ப்ரோ, வீக்கெண்டுக்கு இங்கே வந்தால் நல்லா இருக்கும்.
வீக்கெண்டுக்குங்களா?
வீக்கெண்டுக்கு சண்டே ஆனால் இங்கே இருக்க லோக்கல் லோக்கல்
இப்போ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போய் என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம ஏற்காடு இந்த மாதிரி போகிறதுக்கு இங்கே,
ம் இங்கே இருக்க லோக்கல் லோ ஆமாம், நல்லா நிறைய.
இங்க நல்லா இருக்கு.
அதாவது தாரமங்கலம் சரௌண்டிங்கிறீங்க, இங்கே வரலாம். ஆ
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக தாரமங்கலம் சேலத்துலேருந்து கூட வந்திருக்காங்க, வராங்க நிறைய பேர்த்துக்கு. ஆனால் இது தெரியாமல் இருக்குது.
ரைட் ரைட். இல்லை நானும் இங்கே பக்கத்தில் தான், எனக்கே தெரில, இப்போ சொல்லி தான் வந்தேன் நானுமே.
ஏன்னா இயற்கை ஒரு மூணு மாதத்துக்கு ரெண்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு தண்ணி வந்துடும்.
ஆனால் வருஷம் ஃபுல்லாக தண்ணி போகுது.
ஆ வருஷம் வருஷத்துக்கு ஒரு மாதம் ஃபுல்லாக வரும், சாலிடாக வரும்.
இல்லை அதான் வருஷத்தில் வந்து அந்த அந்த வருஷம் ஒரு டைம் வந்துடுது தண்ணி.
ஆமாம் ஆமாங்க,
அதுவே எப்போ வரும்னு வெயிட் பண்ணுவாங்க ஜனங்க. நல்லா இருக்கு நல்லா இருக்குல்ல, அதனால சொல்லி
அதான் மழை மழை பெஞ்சுன்னா கரெக்டாக வந்துடும்.
ஆமாம் ஆமாங்க, ஆ நல்லா இருக்கு ஃபுல்லாக.
ஆ நல்லா இருக்கு. ஏய் எங்க உயிராடா.
சரி வாங்க அப்படியே போவோம்.
ஆ வாங்க.
இங்கே பாருங்க எந்த அளவுக்கு போகுதுன்ட்டு. ஐயோ காலில் எதுவும் மாட்டிக்கிச்சு. ஒரு வழியாக கிராஸ் பண்ணிட்டு வந்தாச்சு மக்களே. ஸோ மக்களே இங்கே பாருங்க, எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் வேறு லெவலில் இருக்குதுங்க. அங்கே பாருங்க வியூ பாயிண்ட் சும்மா எப்படி இருக்குன்ட்டு, தரமாக இருக்குதுங்க. நம்ம தாரமங்கலத்தில் இப்படி ஒரு பிளேஸ்னால் நம்மளால் நம்பவே முடியல. ஒரு குட்டி குற்றாலம் மாதிரி இருக்குது. ஸோ காய்ஸ் அங்கே பாருங்க, சும்மா தரமாலாம் என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டுருக்குறாங்க, வேற லெவல். ஸோ மக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வழியாக தான் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நாம் வந்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓடையிலே வந்து தண்ணி வழியாக வந்தோம். ஸோ அப்படியே போய் பார்ப்போமா? இங்கே பாருங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்லாம் இருக்கிறாங்க. ஸோ செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க. இங்கே பாருங்க.
இதுதான் நம்ம சின்ன குற்றாலம்.
அப்படிங்களா? நம்ம குற்றாலமே போக தேவையில்ல பழகுது, தாரமங்கலம் வந்தாலே போதுமே.
சின்ன குற்றாலம். ஆமா,
ஆ
பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணிட்டு நீ குற்றாலம் போக தேவையில்ல.
ஒரு
அஞ்சு ரூபா இருந்தா போதும், பஸ்ல கொண்டு இறக்கி விட்டுருவாங்க, வந்துடலாம் ஈஸியா.
அப்படி பக்கத்தில் இருந்தால் கூட ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் வந்துடலாம்.
ஆமா
ஆ
நடந்து வர தூரம் தான், நடந்து வந்தால் பார்த்துட்டு போகலாம்.
Super bro. அப்போ நீங்களாம் டெய்லியும் ஈவினிங் ஆனால் வந்துடுவீங்க பழகுது.
ஆமா, டெய்லி வேலையை முடிச்சுட்டு மைண்டு ஃப்ரெஷ் ஆகும்னா இங்க வந்து பா சும்மா அப்படியே பார்த்துட்டு போவோம்.
தண்ணி வரப்போ டெய்லி வந்துடும்.
ஆ ஆ மீன் பிடிக்கிறாங்களா?
மீன் இருக்குது அப்பப்போ.
மீன் இருக்கும்.
என்னமோ. ஸோ மக்களே நம்ம நண்பர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் மேலே ஏறி தான் போகிறாங்க.
இங்கே பாருங்கள், சும்மா தண்ணி எப்படி ஊற்றிட்டு இருக்குன்ட்டு. அடே சாமி, இங்கே பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குதுங்க. ஸோ மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லை பிடிச்சி தான் மேலே ஏறுறாங்க பாருங்கள். ஏன்னா வேறு வழி இல்லை, இந்த கல்லை பிடிச்சி தான் மேலே ஏறணும், கல்லை பிடிச்சி தான் கீழே இறங்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா போன வாரத்தில் தண்ணி நல்லா இன்னும் நல்லா ஃபுல்லாக கொட்டிகிட்டு இருந்துச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு குறைஞ்சிருச்சு.
ஸோ இன்றைக்கி வீக்கெண்டுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஃபேமிலிஸு வந்து பார்த்திங்கன்னா சேலம், அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூலாம்பட்டி, அங்கேருந்தெல்லாம் வந்துருக்குறாங்க. இங்கே ஒரு குட்டி பாப்பாவை பாருங்கள், ஒரு ஹாய் சொல்லுவோமா? ஹாய் பாருங்கள், ஹாய் சொல்கிறாங்க. Hi hi hi. சரி ஓகே, நான் கிளம்புறேன், பாய். ஆ பாய், சூப்பர். ஓகே நான் பாய் பாய். ஓகே மக்கள், அப்படியே அந்த பக்கம் வந்து பார்த்தா தண்ணியெல்லாம் பாருங்கள் அப்படி போயிட்டுருக்குன்ட்டு. யப்பா யப்பா யப்பா, அங்கே பார்த்தீங்களா? சும்மா அந்த அனல் மின் நிலையத்துலேருந்து தண்ணி கொட்டுங்களா, அப்படி கொட்டிகிட்டு இருக்குதுங்க. இந்த வியூஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சும்மா பளிச்சுன்னு வேறு லெவலில் இருக்குது. சரி ஓகே, அவங்க குளிக்கிறத எடுத்து அப்படியே அப்படின்ட்டு நாம் போய் குளிக்கலான்னு உள்ளே வந்தோம். செம்மையாக இருந்துச்சுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஃபால்ஸ்லாம் போனதில்லை, அதுதான் ஃபஸ்ட் டைமு. உங்களுக்கு தெரியும், எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் தான் வேலை செஞ்சிட்ருப்போம். ஸோ இதில் உட்காந்து எந்திரிச்சு வந்தோன்னே நம்ம உடம்பு வலி எல்லாமே ரிலீஃப் ஆயிடுச்சுங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. சரி ஓகே, அழுக்கு தேய்ச்சி குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டு அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். இல்லை தண்ணி நல்லா போன வாரத்தில் வந்திருந்தால் இன்னும் நல்லா ஃபுல்லாக கொட்டிகிட்டு இருந்திருக்கோம். ஸோ நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அது இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் சொல்லி தான் அங்கே வந்தோம். ஸோ எல்லாம் வீடியோ எடுக்கன்ட்டு அந்த அண்ணா வந்து பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். சரி ஓகே, அப்படியே அந்த பக்கம் போவாங்க. ஏப்பா அங்கே பாருங்க தண்ணி அப்படி ஊற்றிட்டு இருக்குன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டு. ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே தான் இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்ட்டு. இங்கே ஒரு குட்டி பையனை பாருங்களேன், நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணுறான். நீ உருட்டுற உருட்டுற உனக்கு என்னடா, காலேஜ் முடிக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, என்ஜாய் பண்ணிட்டு. இங்கே ஒரு டாக்கை பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஃபேமிலியிலேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தான் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ பத்தாவதுக்கு சண்டே வேறு. இங்கே பார்த்தீங்களா குற்றாலத்தில் எப்படி ஊற்றுமோ அப்படி தாங்க தண்ணி ஊற்றிட்டு இருக்குது. பார்க்கவே சும்மா அப்படி இருக்குது. தரமான ஒரு வியூஸ் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே போக போகிறோம். ஸோ சொன்ன மாதிரி தான் அந்த கல்லை பிடிச்சி ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் மேலே போகணும். ஏப்பா ஒரு வழியாக மேலே வந்தாச்சு. ஓகே வாங்க.
ஸோ மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டோம். இங்க பாருங்க மக்களை எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்ட்டு.
ஆ, யூடியூப்ல வருதா? நம்ம நம்மளோட யூடியூப்ல வருமா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, சேலம் செல்வாண்ணா கண்டிப்பாக வரணும்.
கண்டிப்பா வரும்ல? ஆ, ரைட். என்ன பேரு?
Salem Selva,
Salem Selva.
Salem.
Salem Selva. Okay மக்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மேலே போக போகிறோம். ஸோ காய்ஸ், இப்போ நம்ம வியூ பாயிண்ட்டுக்குள்ளே போக போகிறோம், வாங்க பார்த்துருவோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லிங்காக தாங்க இருக்குது, ஒரு அட்வென்ச்சர் போகிற மாதிரி தான் இருக்குது. ஏப்பா அங்கே பாருங்க, சொல்ல தரமாக இருக்குது. அங்கே பாருங்க ஒரு பயில்வானா மக்கள் நம்ம குளிக்க போகிறோம்.
ஸோ கைஸ், இப்போ எனக்கு அந்த அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக் நீச்சல் போட்டி தான். ஸோ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோடனே செம்ம ஸ்பீடாக போக ஆரம்பிச்சிட்டோங்க. ஒரு பாதி வரும்போது நம்ம அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தா அங்கே பாருங்கள் தண்ணி எப்படி ஊற்றிட்டு இருக்குன்ட்டு. அடே பையா, என்னங்க இப்படி இருக்குது. ஸோ பாருங்கள், ரெண்டா பக்கமும் சைடும் பாருங்கள், மக்கள்லாம் பாருங்கள் அந்த கல்லை பிடிச்சி தான் அந்த குட்டிஸ் பாப்பாலேருந்து ஏறி வராங்க பாருங்கள். ஏன்னா வேறு வழி இல்லை, இந்த விட்டு அந்த பக்கம் போய் சுற்றி வரணும்னா ஒரு அரை கிலோமீட்டர் பக்கமாக போகணும். எல்லாம் அந்த கல்லை பிடிச்சி தான் இறங்கணும், அந்த கல்லை பிடிச்சி தான் ஏறணும். ஏப்பா இங்கே பாருங்கள் தண்ணி எப்படி ஊற்றிட்டு இருக்குன்ட்டு. இதுக்கு அந்த பக்கம் அதெல்லாம் நம்பி தான் வந்து பார்த்திங்கன்னா கீழே போகுது. ஸோ இந்த கட்டடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ அந்த காலத்தில் நம்மளுடைய தாத்தா மாருங்கள்லாம் கட்டின கட்டடம். அப்போயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லெல்லாம் வச்சு நல்லா ஹெவியாக கட்டியிருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த காரையெல்லாம் போட்டிருந்தா வந்து ஓரளவுக்கு எல்லாம் அரிச்சிருக்கும். இவங்க வந்து கல்லல்லே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சு முடிச்சுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டைம் ஆகிடுச்சு, இனிமேல் நாமளும் கிளம்ப வேண்டியதுதான். அப்படியே வந்து நாமளும் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இவ்வளோ ரிஸ்க் எடுத்து தான் இறங்கணும் ஏறணும், பார்த்துக்கோங்க. எல்லாம் இறங்கி முடிச்சுட்டு அங்கே பாருங்களேன் அப்படியே இறங்கிட்டு இருக்கிறாங்கன்ட்டு.
ஸோ மக்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணியாச்சு. மறக்காம சேலம் செல்வா யூடியூப் சேனலில் ரைட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.